நம்ம இந்தியா வந்து ஒரு பெரிய ப்ரைடை எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலையில இதுல மனதொடிந்து தற்கொலையை பண்ணிட்டார். ஸோ அந்த வகையில இந்த செயற்கை கருத்தரிப்பு முறை ஹிஸ்டரி ரொம்ப அதிசயமானது. ஸோ வெளிநாட்டுல பண்ணாங்க, நம்ம நாட்டுல எப்ப பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுவும் ஜூலை மாசத்துல லண்டன்ல பிறந்தது. முதல் முதல்ல கல்கட்டால சுபாஷ் பட்டாச்சாரியா அப்படிங்கிறவர் மகோபாத்தியார், அவர் வந்து முதல் முதல்ல துர்கா அப்படின்ற ஒரு குழந்தை, இன்னைக்கு வந்து கனகப்பிரியா அப்படின்னு அந்த குழந்தை இருக்கு உலகத்துல. ஸோ இந்த குழந்தை அக்டோபர் மூன்றாம் தேதி நம்ம இந்தியால வேர்ல்ட்ல ஜூலைல பிறந்ததுன்னா அடுத்து ரெண்டாவது குழந்தை நம்ம நாட்டுல. ஆனா அந்த விஞ்ஞானியோட நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் இதை வந்து சொல்லக்கூட முடியல அவரால். இதை சொன்னா ஏத்துக்குவாங்களா, இதை யாரும் நம்புவாங்களா அப்படிங்கிற நிலையில இவர் வந்து நிறைய பேர் கேலி பண்ணாங்க. நிறைய பேர் இவரோட கிளினிக்கை உடைச்சாங்க, அவரோட லேபை உடைச்சாங்க. இதை நம்பவே இல்லை. அவர் இதுல மனசு வந்து இல்லை, நான் இது ஒரு செயற்கை கருத்தரிப்பு, நான் பெரிய சாதனை சாதிச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம இந்தியா வந்து ஒரு பெரிய ப்ரைடை எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலையில யாருமே அவரை நம்பல, யாரும் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அவர் இதுல மனதொடிந்து தற்கொலையை பண்ணிட்டார். இன்னைக்கு அந்த குழந்தை துர்கா கனகப்பிரியா அகர்வால் வந்து ஒரு நம்ம நாட்டுடைய முதல் ஐவிஎஃப். இது உலக அளவுல ரெண்டாவது ஐவிஎஃப் பிறந்த குழந்தை. ஆனா நம்ம நாட்டுல அதுக்கு வந்து நிறைய விதத்தில் நம்ம யாரும் அதை பாராட்டல. ஸோ இது ஒரு ஹிஸ்டரி. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம இந்தியா தான் இன்னைக்கு ஐவிஎஃப்ல பெரிய லெவல்ல இருக்கலாம். எல்லா டெக்னாலஜியும் லேட்டஸ்ட் நம்ம யூஸ் பண்றோம். எல்லா விதமான செயற்கை கருத்தரிப்பு முறைகளிலும் முதலிடம் வகிக்கிறோம். பல விதமான முறைகள், அதிகமான சைக்கிள்ஸ் நம்ம நாட்டுல நிறைய பேர் பண்றோம். இதன் மூலமாக இன்னைக்கு குழந்தையின்மை பெண்கள் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்த செலவுல உங்க குழந்தை பேர் பெற்று இந்த நவீன சிகிச்சை முறை மூலமாக குழந்தை பெற்றவர்கள் எண்ணிக்கை மிக மிக அதிகம். இது இந்த வகையில ஒரு ஐவிஎஃப் ஹிஸ்டரி என்பது ரொம்ப ரொம்ப அதிசயத்தக்கது, ஆச்சரியத்தக்கது. இன்னைக்குள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜி ஏஐ வரைக்கும் வந்திருக்கிறோம். இதுல ஒரு இன்றும் ஆனா இன்றும் இதுல பலவிதமான தடைகளும் இருக்கிறது. அதனையும் பல விஞ்ஞான ஆய்வுகள் கடந்து வர்றதுக்கு, அதை சரி செய்வதற்கு, இன்னும் சக்சஸ் ரேட் அதிகப்படுத்துவதற்கு பலவித டெக்னாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட் இன்றும் நம்மளுடைய சயின்ஸ்ல இன்னும் டெக்னாலஜி அதிகரித்து வருகிறது என்பது யாரும் மறுக்கப்பட முடியாத உண்மை.